வணக்கம், நான் உங்கள் யுவராஜ் பேசுகிறேன். நம்ம நினைக்கிற விஷயத்தை நம்ம அடையணும். அதை எப்போ நம்மளால் அடைய முடியும்? ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு விஷுவல் பண்ணிட்டு ஒரு கோல் வச்சுட்டு ஓடிட்டே இருப்பாங்க. ஆனால் அது மட்டும் நம்ம நினச்ச விஷயத்தை அடையிறதுக்கு சாத்தியமாகுமா அப்படின்னா நிச்சயமாக முடியவே முடியாதுங்க. ஸோ அப்போ என்ன நம்ம பண்ணால் அதை நம்மளால் அடைய முடியும்? அதில் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ், அது நமக்கு கிடைக்காம போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் என்ன அப்படின்றத உட்காந்து நம்ம எழுதி பார்க்கணும். அப்படி எழுதி பார்க்கும்பொழுது அந்த விஷயம் நமக்கு கிளியராக தெரியும். இதெல்லாம் தான் எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது, இந்த விஷயம்தான் என்னால் கடந்து போக முடியாது அப்படின்னு தெரியும். அப்போது ஒரு சைக்காலஜிக்கல் ஆத்தர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து எது உங்களை வந்து கம்ஃபர்ட் அன்கம்ஃபர்டபுள் ஜோன் இருக்கோ அதை ஒரு சேலஞ்சாக எடுத்து உங்களையே நீங்கள் தூக்கி அந்த அன்கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ளே போடுங்க. ஏன் அப்படின்னா நல்லா திங்க் பண்ணி பாருங்க. ஒரு விஷயத்த நம்மளை யாராச்சும் இருந்து செய்ய சொன்னா நமக்கு என்ன எப்போ பார்த்தாலும் நமக்கு இப்படி கைட் பண்ணிட்டே இருக்காங்களேன்னு கோவம் வரும். ஆனால் அதே விஷயத்த உங்களுக்கு நீங்க சொல்லிக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்போ நீங்கள் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணும்போது எது அன்கம்ஃபர்டபுள் ஜோனுன்னு பாருங்க. அந்த அன்கம்ஃபர்டபுள் ஜோனை நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோன் எடுங்க, அதில் உங்களை போடுங்க, உங்களை ட்ரைன் பண்ணுங்க. இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அந்த அன்கம்ஃபர்டபுள் எல்லாத்தையுமே நீங்கள் பிரேக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அது நிச்சயமாக நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை எதை நீங்கள் ஒரு விஷயத்தை பெஸ்ட்டாக பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை உங்களால் சூப்பராக பண்ண முடியுங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு போடுங்க. இந்த விஷ இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.